ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SR Tamil TV.
அப்பொழுது யானையும் ஆமையும் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக்கொண்டே இருந்தது. பின்பு கருடனும் இவர்கள் இருவரையும் கொல்ல வேண்டுமே என்று யோசித்து, இருவருக்கும் இடையில் சண்டைகள் அதிகரிக்கும் வகையில் சில செயல்களை செய்தார். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பலமாக தாக்கிக் கொண்டு இருந்த வேளையில் கருடன் அவ்விருவரையும் பலமாக அவ்விடத்திலேயே கொன்றார். இறந்த அவர்களின் உடலை தூக்கிக் கொண்டு செல்லும்பொழுது அவர்களை எங்கு வைத்து உண்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது நீண்ட நெடிய வானளவு உயர்ந்த ஒரு மரத்தினை கண்டார். அந்த மரத்தின் கிளைகள் யாவும் பலமானதாகவும் உறுதியானதாகவும் இருப்பதை அறிந்த கருடன் அந்த மரத்தின் மீது அமர்ந்து உண்ணலாம் என்று எண்ணி அந்த மரத்தினை நோக்கி பறக்கத் தொடங்கினார். கருடன் அந்த மரத்திற்கு சென்று யானையையும் ஆமையையும் வைத்து அமரும்பொழுது அந்த மரத்தின் கிளையானது பாரம் தாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக உடையத் துவங்கியது. அதை சற்றும் கவனிக்காத கருடன் தமக்கு சக்தி அளிக்கக்கூடிய அந்த யானையையும் ஆமையையும் உண்ணத் தொடங்கினார். கருடன் அந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து உண்டு கொண்டிருந்த பொழுது அந்த கிளையானது முறிந்து உடையத் துவங்கியது. அப்பொழுதுதான் அவர் கிளையினில் முனிவர்கள் தலைகீழாக தொங்கிக் கொண்டு தவம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டார். கிளைகள் உடையும் தருவாயில் முனிவர்கள் தலைகீழாக நின்று தவம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டதும் இந்நிலையில் அவர்கள் கீழே விழுந்தால் செய்து வந்த தவமும் அவர்களுடைய உயிருக்கு பாதகமும் ஏற்படும். இதனால் தமக்கு பலவிதமான இன்னல்களும் தோஷங்களும் உண்டாகுமே என்று எண்ணியவாறு கிளைகள் உடையாத வண்ணமாக மரத்தை லாவகமாக பிடுங்கி அவ்விடத்திலிருந்து ஆகாயத்தை நோக்கி பறக்கத் தொடங்கினார். கருடன் தம்மால் முடிந்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்த பொழுது தவ நிலையில் இருந்த முனிவர்களோ தவத்திலிருந்து கலைந்து எழுந்தார்கள். நிகழ்ந்து கொண்டிருப்பது என்னவென்று புரியாமல் முனிவர்கள் நின்றிருக்க, அவர்கள் தவ நிலையில் இருந்து எழுந்ததைக் கண்ட கருடனும் இனியும் நிகழ்வது யாது என்று புரியாமல் தன்னுடைய தந்தையான காசியப்ப முனிவர் இருக்கும் ஆசிரமத்திற்கு அம்மரத்துடன் பறந்து சென்றார். ஆகாயத்தில் இருந்த வண்ணமாகவே கருடன் தனது தந்தையிடம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை எடுத்துரைத்தார். அவருடைய தந்தையான காசியப்ப முனிவர் மரத்திலிருக்கும் முனிவர்களை நோக்கி கருடன் செய்த செயல்களைப் பற்றியும் தவ நிலையிலிருந்து உங்களை கலைத்தமைக்கும் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். இருப்பினும் பல யுகங்களாக தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களின் தவம் கலைந்து விட்டது என்று அவர்களுடைய சினம் அதிகரிக்கத் துவங்கியது. இந்த நிலையில் காசியப்ப முனிவர் கருடன் எதற்காக சென்று கொண்டிருக்கின்றார் என்ற காரணத்தையும் கூறினார். அந்த காரணத்தின் மூலமாகவும் கருடனின் துணையோடும் உங்களின் பகைமையை தீர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது இந்திரனுடன் ஏற்பட்ட பகைமையை முடித்து கொள்வதற்கான சூழ்நிலைகளும் அமையும் என்று கூறினார். மரத்தில் தலைகீழாக நின்று கொண்டிருந்த முனிவர்கள் இந்திரனின் மீது பழி கொண்டிருப்பதற்கான காரணம் ஒன்றுள்ளது. அதாவது தட்ச பிரஜாபதி ஒரு முறை பெரிய அளவில் யாகம் ஒன்றை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். பிரஜாபதி மேற்கொண்டிருந்த அந்த யாகத்திற்கு காசியப்ப முனிவர் தன்னுடைய சார்பில் 60,000த்திற்கும் மேற்பட்ட பாலகியா முனிவர்களை அனுப்பி வைத்தார்.
பாலகியா முனிவர்கள் உருவத்தோற்றத்தில் குள்ளமானவர்களாக இருப்பார்கள். பிரஜாபதி நடத்திவந்த அந்த யாகத்திற்கு தேவர்களின் அதிபதியான இந்திரன் தன்னுடைய சார்பில் பல முனிவர்களை அனுப்பி வைத்தார். அவ்விதத்தில் அனுப்பி வைத்து இந்திரன் ஒரு சஞ்சல எண்ணத்துடனே ஒரு சில காரியங்களை மேற்கொண்டாள். அதாவது உலகில் உள்ள அனைவரும் தன்னை பெருமையாக பேச வேண்டும் என்று எண்ணினார். இந்த எண்ணத்தோடு வையகத்தில் உள்ள அனைத்து வனங்களிலும் இருந்து யாகத்திற்கு தேவையான அனைத்து விறகுகளையும் முனிவர்கள் எடுத்து சென்றுவிட்டனர். சிறு விறகுகள் கூட யாகங்கள் நடத்துவதற்கு இல்லாமல் இருந்தது. இதை அறியாத பாலகியா முனிவர்கள் பல வனங்களில் தேடியும் சிறு விறகுகள் கூட கிடைக்காததால் வெறும் கரத்தோடு யாகம் நடைபெறும் இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருந்தனர். பின்பு அவர்கள் ஒருவாறாக மனதை நிலைப்படுத்திக் கொண்டு யாகம் நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தனர். யாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இடத்திற்கு தங்களால் முடிந்த அளவு ஏன் இயற்கையாக கிடைக்கக்கூடிய சிறு விறகுகளை கூட கொண்டு வர முடியவில்லை என்று கேட்டதுடன் முனிவர்களின் தோற்றப்பொலிவையும் கொண்டு அவர்களை மதிக்கா வண்ணத்துடன் ஏளனமாக இந்திரன் நடந்து கொண்டார். இந்திரன் நடந்து கொண்ட விதத்தில் மிகவும் கோபம் கொண்ட முனிவர்கள் அந்த யாகத்தில் கலந்து கொள்ள முடியாமல் திரும்பி வந்தனர். அப்பொழுது பாலகியா முனிவர்கள் இந்திரனுக்கு ஒரு சாபத்தையும் அளித்தனர். அதாவது எங்களின் உருவத்தோற்றத்தைக் கொண்டு எவ்விதம் எங்களை ஏளனம் செய்தாயோ, எங்கள் மூலமாக அனுப்பப்படும் சாதாரண உருவம் கொண்ட ஒருவனின் மூலமாக இந்த உலகில் உள்ளோர் அனைவரும் அறியும் வண்ணமாக நீயும் அவமானப்படுவாயாக என்று சாபம் கொடுத்தார்கள். பின்பு தங்களுக்கு நிகழ்ந்தவற்றை காசியப்ப முனிவரிடம் எடுத்துரைத்தனர். இந்திரனை அவமானப்படுத்தும் விதத்தில் ஒருவரை தோற்றுவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் வலுத்திருந்தது. பின்பு அவர்களை கடுமையான தவம் இருக்குமாறும் அறிவுரைகளை கூறியும் அவர்கள் மேற்கொள்ளும் தவத்திற்கு உண்டான இடத்தையும் எவ்விதத்தில் தவம் புரிய வேண்டும் என்றும் அவர் கூறினார். அதாவது நீண்ட நெடிய வலுவான மரத்தில் தலைகீழாக நின்ற நிலையில் ஒரே எண்ணத்துடன் நீங்கள் அனைவரும் தவம் புரிவீர்களாக என்றும் காலம் வரும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒருவர் உங்களை தேடி வருவார் என்றும் கூறினார். காசியப்ப முனிவரிடம் கருடன் வந்து நிகழ்ந்தவற்றை கூறியதும் நீண்ட காலமாக தவம் இயற்றி கொண்டு இருக்கும் பாலகியா முனிவர்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒருவர் வந்துவிட்டார் என்று எண்ணினார். பின்பு முனிவர்களிடம் கருடனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடனே இவ்விதமான ஒரு நாடகத்தையும் நடத்தினார் என்பது யாவரும் அறியாதது. கருடனைப் பற்றி காசியப்ப முனிவர் கூறியதும் பாலகியா முனிவர்களின் மனதில் ஒரு எண்ணம் உருவாகத் தோன்றியது. அதாவது சாதாரண உருவம் கொண்ட இந்த கருடன் மூலமாக இந்திரனை பழி தீர்த்து கொள்ள வேண்டுமென்பதே எண்ணம் ஆகும்.